ولا تغيره الحوادث ولا يخشى الدوائر يعلم مفاطيل التباد ومكائل البحار وعدد قطر الأمطار وعدد ورق الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرف عليه شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فإني أوصيكم أولا بتقوى الله وأحذركم يوما عبوسا قنفريرا وقال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد صدق الله العظيم فقال النبي صلى الله عليه وسلم في معاذ بن جبل رضي الله تعالى اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك

உங்களுக்கு தப்பவாக வசதியை செய்து கொள்கின்றேன் அல்லாஹ் நெல்லரியார்களே அல்லாஹா உலகில் அவனை நெருங்குவதற்கு பல வழிகளை வைத்திருக்கிறான் அது பரதான வழிகளும் இருக்கின்றது வழிகளும் இருக்கின்றது வழிகளை நாங்கள் இதுதான் வரி இதுதான் சரி என்று நினைத்து கொண்டிருக்கிறோம் சில முக்கியமானவற்றையும் மறந்தும் விற்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே அந்த அடிப்படையில் பொறான் ஓதுவது மிக முக்கியம் எல்லாம் நேரங்கள் தகஜை தொழுவது நோன்பு நோடுவது சதப்பா செய்வது தொழுவது கண்ணியத்துக்குரியவர்களே அம்மா நல்லடியாக அதே போல ஒரு முக்கியமான அபாதத்தான் அல்லாஹக்கும் நன்றி செலுத்துவது நன்றி செலுத்துவது இது மிக முக்கியமான ஒன்று அமல் லிஸ்ட்ல இது அதிகமான மக்கள்கிட்ட இல்லை இது சொல்லாலையும் இந்த நன்றி செலுத்தலாம் செயலாலையும் நன்றி செலுத்தலாம் சொன்னா என்ன கிடைக்கும் சொன்னா எப்படி அதிகரிப்புவது நன்றி இல்லாத கூட்டத்துக்கு என்ன நடந்துச்சு என்ற ஒரு சாரம்சம் தான் இந்த இடம் பொதுவாக கன்னியாகுரியவர்களே அல்லாஹ் நல்லதியார்களே நன்றி மக்களாகிய நாங்கள் மனிதர்களாகிய நானும் நீங்களும் அல்லாஹுக்கு செல்லணுமா தேவையில்லையா இதை கொஞ்சம் ஆரம்பத்துல கேள்வியாக கேட்டுக்கொள்வோம் எங்கட உள்ளத்துல கேட்போம் கணியர் கூடியவர்களை நாம் நன்றி எவ்வளவு கடமைப்பட்டு நிற்கிறோம் என்றால் எல்லாம் எத்தனையோ உலகத்துல வானத்துல பூமியில கடல்ல பூமிக்கு கீழே வானத்துக்கு மேல எத்தனையோ படைப்பினங்க ஆச்சரியமான அழகான பசந்தான சிந்திக்க முடியாது சித்திரம் வரைந்தவர்களுக்கு கூடிய வரைய முடியாது அவ்வளவு அழகான பல நிறங்களை கொண்ட படைப்புகளை கூட படைச்சிருக்கிறார் ஆனால் எங்கேயும் அல்லா சொல்லல மனிதனம் போல அழகான தோற்றத்துல மனிதனம் போல சங்க செஞ்சிருக்கிறோம் என்று எந்த படைப்புக்கும் அல்லா வாக்களிக்கல சூரியனை பார்க்கிறோம் எவ்வளவு பிரமாண்டம் எவ்வளவு பிரமாசம் எவ்வளவு வெளிச்சம் சந்திரனை பார்க்கிறோம் எவ்வளவு பிரமாண்டம் எவ்வளவு வெளிச்சம் ஆனா பரவாயில்ல சொல்றான் அதுன்னு ஒரு வெளிச்சம் வரக்கூடிய பிரகாசத்தை தான் நான் சொல்கிறேன் ஆனா விண்ணியது புரியவர்களே மனிதண்ட விடயத்தில் அப்பா சொல்கிறான் சத்தியத்திற்கு மேலால சத்தியம் சத்தியத்துக்கு மேலால சத்தியம் வத்தி நீ வந்தை வத்து நீ நவன் நான்கு விடயங்கள் அப்பா சக்தியை சொல்லி தப்பா சொல்கிறான் பத பதவனு வடிவமை உறுதிப்படுத்தி சொல்றான் சத்தியத்துக்கு பின்னாலையும் முதலில் இருக்கிறாங்க கேட்டு பாருங்க சொல்றான் மனிதநாதியான தோற்றத்துல தான் படைச்சு அது மாத்திரமல்லி இஸ்ராயல் அல்லா சொல்றான் ആദന മക്കളാകിയ സ ஆதமுடைய மக்களானிய மனிதர்களான எங்களுக்கு அதான் நல்ல வழிகளை உங்கள் பெற்று சாப்பிடக்கூடியதுதான் உதாரணம் அடைஞ்சு தருவோம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாட்டாட்டுக்கு போய் இறைச்ச கோழியை வாங்கிட்டு வந்து தெரியும் இறைச்ச சுல்தம் செஞ்சு துப்பரவாக்கி அதுல வர கழிவெல்லாம் யாரு யாருக்கு கழிவு கோழியை சுத்தம் செய்யறான் நல்லதெல்லாம் சட்டிக்கு போகும் மிச்சமாக இருந்தால் குரிஞ்சுக்கு போகும் புரிஞ்சு

அந்த முழு பூனை வெளியேற்றக்கூடியவர்களே அல்லாஹ் நல்லதியார்களே பல பழத்தை வாங்கி சாப்பிடுறோம் யாருக்கு இந்த ஒரு நாட்டு இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஆனால் மனிதன் தான் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் கழிவுகளை கொடுத்து அதே மிருகத்தில் இருந்து அல்லா எத்தனையோ ஆயிரம் வருடத்திற்கு முன்னால சொல்லிட்டான் இப்பதான் அம்பேவலை قسم علی فرش मिल्क बोलण विकरा फ्रश मिल्क नवते अल्लाह कुरान में बोलिका सूरह तनहल व इनना लकुम फिल अनआम इलाइबा मिचे मा बोलू आडू माडू वटहतेला अल्लाह पढ़ी पढ़ी वचिरिकरा सईकुम मिन नफी बुहुही मिन बैफतिहु व जमीलानान खालिसा अल्लाह सुब्हान लबन खालिसा உலமாக்கல் இருக்கிறான் அந்த கருத்தை கேட்டு பாருங்க இன்றைக்கு தானே அவங்க அடிச்சு இருக்கிறான் இப்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சொல்லுவாங்க அவங்க வெள்ளையா வார பால வெள்ளையாங்களே தாரா என்ன நீ இந்த நாளைக்கு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கெமிக்கலா கலந்துருக்கா அல்ல சொல்றான் எப்படி வெள்ளையா தார தெரியுமா பச்சை சாணிக்கும் செவ ரத்தத்துக்கும் மத்தியில நான் ஒரு வெண்மையான பால தாரேன் மனிதர்களாகி எங்களுக்கு அல்லா இவ்வளவு உதவி செஞ்சுருக்கிறானா இல்லையா சரி திருகங்கள பாக்கிறோம் பறவைகளை பார்க்கறோம் யாராவது தன்னுடைய மறைவிடச்ச மறைக்கிறத்துக்காக வேண்டிய சொந்தமாக ஆடை சச்சு குடும்பத்தை போட்ட வரலாறு இருக்கிறார் யானைக்கு பரஹறைக்கு மனிதன்தான் உருப்பா டெல்லி ஏ டைம் ஓட அவுரத்தை மறைவிடச்ச உடலிருக்கிற குறைகளை மறைக்கிறதுக்கு வச்சுக்கா அவ்வளவு ஆடையை செஞ்சு இருக்கிறானே இல்லையா தந்திருக்கிறானா இல்லையா தங்குறதுக்கு வெயிலோ குளிரோ மலையோ வெயிலோ வெயிலுக்கு மாட்டிக்கொள்ளாம சொந்தமா அல்லது கூனிக்கு சரி அல் பண்ணிங்களா தந்திரிக்கிறானு தனியாக பற்றியவர்களே ஏன் ஆரம்பத்துல மதலாவது கேட்டாரே ஏன் நாங்க நன்றி செரிஞ்சனுமா என்று கேட்டிருந்தாரு நன்றி செரிஞ்சலுமா இல்லையா நாங்கெல்லாம் முடிவெடுப்போம் கொத்தப்பா தேவையல்ல எங்களுக்கே முடிவெடுக்கலாம் இந்த சொத்த வச்சு முடிவெடுக்கலாம் சோறா வார்த்தையால அல்லாஹ் கருவி படைச்சிறான்

எங்களுக்கு தெரியும் கிழக்கு மாகாணத்துக்கு போனா விளக்கலாம் பெரிய ஏக்கர் கணக்கு வயல் ஆயிரக்கணக்கான பேச்சு செருக்கி கொழுப்புல அப்படி இடமே இருக்காது அவ்வளவு பறந்த பரப்பு அளவு இடங்கள்ல விவசாயம் செய்வாங்க விவசாயத்துக்கு நெல்லெல்லாம் எல்லாம் அல்லாஹ் நல்லா கேட்கிறான் இதை நீங்க கொஞ்சம் சிந்திக்கலையா இது எங்க நடக்குது சிந்தன கண்ணோட்டத்தோட பார்க்கலையா நல்லா கேட்கிறான் நல்லா கேட்கிறான் விவசாயிகள் தோன்றா தோமிரி பழைய காலத்துல சொல்லுவாங்க எப்படி விவசாயி சேர்த்துல கால் வைச்சா பணக்காரனுக்கு பணக்காரர்கள் சோத்துல கை வைக்க இந்த தத்துவம் எல்லாம் ரப்புக்கு மாற்றமா பேசுற தத்துவம் நல்லா மன்னிக்கணும் ஒரு ஆசை ஆர்வத்துல பேசிருக்கான் இனியதுக்குரியவர்களே அப்படி அல்ல அல்லா கேட்கிறான் விவசாயிய பார்த்தா மெயினா கேட்கிறான் அந்த விவசாயத்தை அறுவடையை நீங்க செய்றீங்களா நான் செய்றேன்

கடன் எடுத்து செஞ்சிருப்பீங்க கடன் எடுத்து கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க அடுத்தது மிக பிரதானமானதுதான் தண்ணி அரிசி இது சொத்த வைக்க தனி தேவதன் கேட்கிறான்

<فت screams> أأنتم أَنْزَلْتُمُهُ من المزن أم نحن المنزلون ميغت تريد على إركي بكبر نانا إنجلا إبقى الله خطبارة سليمة دوارة الله كيكران إذا نعم نادينا لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون نعم نادينا إذا أحدهم بطنيا நீங்க எல்லாம் கொஞ்சம் நண்டு செலுத்த வேணுமா வரவுடா அரிசி செலுத்த மாட்டீங்களா என்று அல்லா என்னையும் உங்களை எல்லாரையும் பார்த்து கேட்க இப்ப இப்போ சோற்றுக்கும் அரிசியும் சரி தண்ணியும் சரி நேரம் பற்ற வைக்க வரீங்கல்லாம் கேட்குறான் ரத்தோரா இத்தோணும் நாளில் தீங்கு நீங்களாம் பற்ற வைக்கிற நேரம் கொஞ்சம் சிந்திக்கலையா

அது ஒரு பக்கத்தில் வைப்போம் எங்களுக்கு ஆரோக்கியம் எங்களுக்கு அது பெரிய ஒரு ஆரோக்கியம் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லா நிலதியார்களே டொய்லெட்டுக்கு போய் வந்தா வெளியே வந்து துவா ஓதுறது என்ன துவா அது அர்த்தம் என்ன எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு நன்றி அல்லாவுக்கு நன்றி செலுத்துறோம் எல்லாத்தையும் நன்றியும் விடுவோம் சுண்ணத்தையும் விடுவோம் கண்ணியத்துக்குரியவர்களே சுண்ணத்த செய்ய வானம் என்றல்ல ஆக குறைஞ்சபட்சம் அது எங்களுக்கு ஆக முக்கியம் எடுக்கும் எங்களுக்கு ஆரோக்கியம் யாரு எலக்ஷன் கேட்கிறது தேவி பிள்ளை யாரு யுவன் பிள்ளை யாரு யார் எப்படி கேட்கிறாங்க எனக்கு கீழாத யாரு எல்லாம் தெரியும் இலக்கு போய் வந்து ஓதுகிறது வா என்ன அலமது இல்லாத அது அந்நியல் அதான்

அதிமுகள் அதுல வெளியாட்டி எனக்கு ஆரோக்கியம் செஞ்சாலே உனக்கு கேள் தான் போதும் ஓதுனுமா இல்லையா எப்ப தெரியுமா ஓத நேரம் அப்பவும் ஒரு சில போகிறத்துக்கு வராது இன்னைக்கு போய் கேட்டு பாருங்க பின்னால மலம் போறது எவரோ பெரிய ஞானம் ஒரு டாக்டர் வந்துச்சு கொஞ்ச நேரம் பத்து நினைச்சீங்கன்னு கேட்டு பாருங்க

எவ்வளவு பெரிய ஒரு நியமம் ஆனாலும் என்ன சொன்னாங்க எவ்வளவு பெரிய நியமம் சுலைமான் அலி சலாத்துக்கு சிம்மாசனத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் மூவாயிரம் கிலோமீட்டர் கங்கால் இருக்கிறது கண்ணியத்துக்குரியவர்களே அவ்வளவு நிலடியார்களே இப்படி என்ன கிண் சொல்லிச்சா நீங்க எழுப்பி உட்கார்றதுக்கு முன்னால நான் கொடுத்தாரு இன்னும் ஒரு எலும்பு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதன் சொன்னாராம்

இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க ஷாகிரல் லி அன்அமி அவர்கள் கொடுக்கப்பட்ட அனைத்து நியமத்துக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் இனியத்துக்குரியவர்களே அல்லாஹ் நல்லவர்களே இன்று எங்களுக்கு தாய் தந்த சிறப்பான தாய் தந்தைகள் மனைவி மக்கள் ஆசிரியர்கள் உஸ்தாத்மார்கள் தொழில் பள்ளி மஸ்ஜித் நிர்வாகிகள் எல்லாம் எங்களுக்கு அழகான முறையில் தரப்பட்டிருக்கிறது நன்றி செலுத்தினால் அல்லா இன்னும் அதிகரிப்பான் எங்கட மக்கள் கோர நோய் என்னடா எதையுமே போதுமனையாக எடுத்துக் கொள்வது போதுமன்ற மனம் இல்ல நன்றி செலுத்துற பழக்கம் இல்ல அல்லா அந்த ஞாபகத்தை கலட்டி எடுத்துருவாங்க எப்ப ஒரு மனிதன் நன்றி செலுத்துவானோ அல்லா குறாங்க சொன்ன வாக்குறுதி நீங்க நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகரிப்பேன் நான் உங்களுக்கு அதிகரிப்பேன் அப்பா நிலையார்கள் இந்த சம்பளத்துல என்னுடைய உம்ரா இந்த சம்பளத்துல சொந்த ஊழல் இந்த சம்பளத்துல அஜி இந்த தொழிலாளர்களுக்கு அச்சு இதுதான் வெரி நன்று செலுத்துறதால எத்தனையோ பேரும் எத்தனையோ முறையில இந்த ஸ்கூல்ல படிச்சு எந்த புள்ள நைன் எடுக்கவா இந்த ஸ்கூல்ல படிச்சு எந்த புள்ள ஸ்காலர்ஷிப் எடுக்கவா சுபஹான் அல்லாஹ் பாஸ் ஆகலமா கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாஹ்வுக்கு நன்று செலுத்துவோம் நிச்சயமாக அல்லாஹ் எங்கள் அடுத்தடுத்த நிலைமைகளை இன்னும் அதிகரிப்போடு தருவான் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை அதனால தான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தெற்கொண்டு காட்டி நான்கு அரபியத் ஊரியவர்களே அல்லாஹ் அங்களியாகளே முஹம்மது صلى الله عليه وسلم எரபும் யரத்துல அத்தா தவரமத் கடமா அவர்களுடைய கால் வீங்கு மலவும் கரங்கால் வீங்கு மலவும் சொல்வாங்க கேட்டாம மனைவி யார ரசூலுல்லாஹ் உம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது எதற்காக இவ்வளவு இப்படி கஷ்டப்படுறீங்க என்ற கடதுபடி கேட்டார்கள் صلى الله عليه وسلم சொல்லல நான் நல்லோ ஆவிதாக மாறனும் نان اور تقوا داریاں ہمارا نمونہ شللا ہے۔ انہی میں سننا گیا ہے افلا اكون عبد شکورہ۔ نان اور نندے وی اڈیاں آ نہ کوڈا دا ایں کہی رکھاں۔ صلی اللہ علیہ وسلم حدیث کا پڑھنا ہے اللہمما اسبح بی بِنعمتی او بی احدن من خلقک فمنک و انت لا شریکلک ولک الحمد ولک الشکر۔ یا روزی میں پاؤں۔

எனவே சொல்லால செயலால சாப்பிடும் போது அல்லாஹ்வுக்கு செலுத்துவோம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க யாரோ கவலத்தை வாயில போட்டு அல்லது ஒரு நிடர் தண்ணியை குடிச்சிட்டு அல்லாஹ் நன்றி செலுத்துறாரு அல்ஹம்துலில்லா அல்லாஹ் மலக்கல் ஹம்து வலக்க ஷுக்ருன்னு சொல்றாரு அந்த மனிதனை பார்த்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அளவு கடந்த சந்தோஷம் அடைகிறான் கணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் நல்லே நன்றி செலுத்தி செலுத்தி சாப்பிடக்கூட சாப்பிடக்கூடிய மனிதன் கஷ்டமான சிரமமான நேரத்தில் நன்றி செலுத்தனமா இல்லையா இன்னைக்கு எங்க ஆரோக்கியத்துக்கு நன்றி செலுத்தனமா இல்லையா கிடையாது கூடியவர்களே நிலைய ஒவ்வொரு நிலைமைகளில்

قلعه جاویئی قلعه جلیئی قلعه اللہی <سؤال> ذا لیارکلی ندس پلالتا اللہ رند کرامت مکلت اللہ ان سيحیان اند تورا قدبا ومنی کلان قلعه جلیئی قلعه اللہ اندلی لیارکلی سورة نحل اللہ دلیورت سرعان دور کراما واسیت تی اللہ شورت وضرب اللہم تلا قرية كانت آمنة مرضو مئن یاتیها رزقها روات مل كل مكان

எந்த நேரமும் பயம் எந்த நேரம் பசி என்ற ஒரு உணர்வு அல்லாஹ் எதற்காக வேண்டி ஏன் ஆரம்பத்தில் அல்லா சொன்னான் எந்த பயமும் பீதியும் நிக்கல எந்த பசியும் இல்ல எல்லா இடத்துலயுமே சாப்பாடு வந்துச்சு அல்லாஹுக்கு நன்றி சரித்தல்ல அல்லா சொல்லுவான் அவர்களுக்கு எந்த நேரமும் பசி எந்த நேரமும் பயன் ஏதான் அவங்க செஞ்சதுக்காக அல்லாவுக்கு நன்றி கேட்டவர்களாக வாழ்ந்தார்களே அதற்காகத்தான் தான் பிடிச்சது

பெரிய முள்ளும் காரணம் ஆக்கினார் செஞ்சதுலாம் நடந்தார் பெரியவர்களே அல்லாஹ் நிலவியார்களே எனவே ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு நிலைமைகளிலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அவனிடத்தில் உதவி தேரக்கூடிய பெண்மக்களாக அல்லாஹா ஒரு மகான ஒரு சாலை என் மனைவரையும் ஆக்கி யா புரிவனாக ஏன் அல்லாஹம் மனைவியும் பாவங்களையும் மனுஷி யாருந்தா பாவங்களில் வெறுப்ப யா யாருந்தா அவனின் வாதத்தில் ஆசை ஆர்வத்தான் எல்லா நிலைமைகளிலும் யாருல்லா

منچا کے نئے پہاڑ دا پاپیا யாவா எங்க மனைவி மக்களிடையே பாவங்களை மன்னிச்சுயாவுதான் எங்க பிள்ளைகளுக்கு நேரான வழியை காட்சியால் தான் எங்களை பெற்று வளர்த்த தாய்களே பாவங்களை மன்னிச்சுயாவ்தான் அவர்களுக்கு ரம்மத்தும் வரக்கத்தின் செஞ்சது யாருதான் மண் நரையில வாழக்கூடிய தாய்களே அவர்களை கூட்டியுடைய ஆட்சி யார்தான் எங்க ஒத்தாத்மார்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நீங்க ரம்மத்தும் வரக்கத்தும்

ولكن يعني علي الله وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الحمد لله الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على محمد صلى الله تعالى رحمة للأنام وعلى آله وصحبه وسلم أما بعد يا عباد الله أوصيكم ونفسي أولا بتقوى الله